Hi friends, welcome back to Drive Sim Tamil. Okay, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமெரிக்கன் ட்ரக் சிமுலேட்டரில் லூசியானா D L C அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ஜாபில் போயிட்டு குயிக் ஜாப் நம்ம எடுக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் லூசியானா D L C. Okay friends, நான் வந்து பார்த்தீங்கன்னா Peterbilt three eighty nine ultra cab sleeper five hundred H P. Okay, trip distance பார்த்தீங்கன்னா two forty two kilometre. Okay, நான் இந்த ஜாப் எடுத்துக்கிறேன். ஓகே, நம்ம வெளியே போகலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்முடைய ட்ரக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகே, நம்முடைய கார்கோ பார்த்தீங்கன்னா மூவிங் கண்டெய்னர்ஸ். ஓகே, டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரியா இப்ரோ கேஸ் அப்படின்னு ஒரு கம்பெனிக்கு நம்ம கொண்டு போகிறோம். ஸோ ஜாப் இன்கம் பார்த்தீங்கன்னா six hundred and three dollar. Okay, லெஃப்டில் யாரும் வரல. ஓகே, லூசியானா D L C பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமில் ஃபைவ் எயிட்டிக்கு வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட்டு ஃபிஃப்டி சிக்ஸ்.
Keep right, and then turn right.
Okay, மைல்ஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மைல்ஸு நம்ம வந்து கிலோமீட்டரில் நம்ம வச்சுருக்கோம்.
Turn right.
Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் ரைட்டு. ஓகே, நம்ம வந்து தாண்டி போயிட்டுருக்கோம் forty.
Go straight on. That's right.
Okay, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென்த் கியரில் போயிட்டுருக்கோம். ஓகே, க்ரீன் போட்டாங்க. ஓகே, லூசியானா மாநிலம் அதனோட சிறப்பம்சங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லூசியானா மாநிலம் அதன் தனித்துவமான நீர்பிடிப்பு நிலப்பரப்பு, வாட்டர் ரிச் லேண்ட்ஸ்கேப். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீட் லிமிட்டு எயிட்டி ஆயிடுச்சு. ஓகே, பேயூஸ் மெதுவாக ஓடும் ஓடைகள், சதுப்பு நிலங்கள் மற்றும் கடலோர பகுதிகள், கோஸ்டல் ஏரியாஸ் ஆகியவற்றுக்காக அறியப்படுகிறது இந்த மாநிலம். ஓகே, இந்த அம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேமில் துல்லியமாக கொண்டு வரப்பட்டுள்ளது.
ஓகே, புதிய சவால்கள், நகரும் பாலங்கள், அனிமேட்டட் பிரிட்ஜஸ், மாநிலத்தின் அதிக அளவில் இயங்கும் மூவபிள் பாலங்கள் உள்ளன.
Keep left, and then exit left.
Okay, பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் போகணும்.
Exit left.
Okay, next வந்து பார்த்தீங்கன்னா படகு சேவை, ஃபெரிஸ், நீர் வழிகளை கடக்க படகு சேவைகளை பயன்படுத்தும் தனித்துவமான அனுபவம் கிடைக்கும். ஓகே, அப்படியே பொறுமையாக நம்ம திருப்பணும். ஓகே, இங்கே ஒரு சிக்னல். ஓகே, சிறப்பு போக்குவரத்து, ஸ்பெஷல் டிரான்ஸ்போர்ட். ஓகே, ஏவரி ஐலாண்டில் சில புதிய ஸ்பெஷல் டிரான்ஸ்போர்ட் வழித்தடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா speed limit hundred and thirteen. Okay, மைல்ஸில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த டிஎல்சியில் முக்கியமான நகரங்கள் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஆர்லியன்ஸ், பெரிய வரலாற்று சிறப்புமிக்க நகரம்.
ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நைன்டி டூவில் போயிட்டுருக்கோம். நைன்ட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது க்ரூஸ் கண்ட்ரோல் போட வேண்டிய time. Okay, ninety seven eight. Okay friends, நான் வந்து போட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டன் ரூஜ். இதுதான் பார்த்தீங்கன்னா மாநிலத்தின் தலைநகரம். அடுத்து பார்த்தீங்கன்னா Shreveport, Lafayette, Lake Charles. Okay, பார்த்தீங்கன்னா ரோட்லேயே கொஞ்சம் கவனம் வேணும், கேர்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு போகணும். ஓகே, போர்ட் ஃபோர்ஷன் முக்கிய துறைமுக நகரம் இது மற்றும் பல சிறிய நகரங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. ஓகே ஓகே அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலை மற்றும் கலாச்சாரம். பிரெஞ்சு மற்றும் கிரியோல் கலாச்சாரத்தின் தாக்கத்துடன் கூடிய தனித்துவமான கட்டிடக்கலை, ஆர்கிடெக்சரல் ஸ்டைல் மற்றும் பிரபலமான பிரெஞ்சு குவார்ட்டர் போன்ற அடையாளங்கள் விளையாட்டில் இருக்கும்.
Go straight on. That's right.
ஓகே, இங்கே வந்து ஒரு சிக்னலு. ஓகே, லூசியானாவின் இந்த தனித்துவமான நிலப்பரப்பு ஏடிஎஸ் டிரைவிங் அனுபவத்திற்கு புதிய சவால்களையும் அழகிய காட்சிகளையும் சேர்க்கிறது.
Go straight on. That's right.
Okay, லேஃப் yard இது ஒரு முக்கியமான நகரம். வெயில் வந்து நல்லா அடிக்குது. ஓகே, ரைஸில் பார்த்தீங்கன்னா போர்டு Ninety போட்டிருக்கு.
Go straight on. That's right.
ஒருவேளை இந்த ஹைவே நேமாக கூட இருக்கலாம். ரைட், நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். நம்முடைய ட்ரக் நம்ம வெளியே போய் பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்முடைய ட்ரக்கு பீட்டர் பில்ட். ஓகே, கிளம்பலாம். Baton Rouge. Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் கியரு. அதாவது இந்த கே இந்த ட்ரக்கு பார்த்தீங்கன்னா eighteen speed Transmission.
I can't park there.
Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ninety seven speed limit. Okay, right சைடில் யாராவது வராங்களோ பார்த்துக்கலாம்.
ஓகே, இந்த பீட்டர் பில்ட் ட்ரக் வந்து பார்த்தீங்கன்னா கென்வர்த் டபிள்யூ நைன் ஹண்ட்ரட் அதுக்கு போட்டியாக உள்ள ட்ரக் இது. இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா முன்னாடி தான் இருக்குது. ஓகே ஓகே இனி எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்துடலாம். Seventy three. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் டிரான்ஸ்மிஷன் அப்படிங்கிற ஒரு மாடு வந்து நான் போட்டிருக்கேன். அப்புறம் Google map navigation mod, so அதுவும் நான் போட்டிருக்கேன். ஓகே, செவன்டீன் கியர் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் கியரில் நம்ம போயிட்டுருக்கோம், எயிட்டீன் கியரு. ஓகே, பொறுமையாக போகணும். ஓகே, ரியலிஸ்டிக் ப்ரூட்டல் வெதர் அப்படி ஒரு மாடு இருக்குது.
Keep right, and then turn right.
அதுவும் ஒரு நல்ல மாடு தான் அது. ஓகே, இது வந்து ரைட் நினைக்கிறேன்.
Turn
பார்த்தீங்கன்னா முன்னாடி போலீஸ்கார் போயிட்டுருக்கு. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரைட் லேன் மாற்றணும்.
Keep right, and then turn right. Turn right.
Okay, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம வந்துட்டோம்.
Get ready to turn right. Turn right.
Okay, நம்முடைய டெலிவரி பாயிண்ட் எங்கேன்னு நம்ம பார்க்கணும். ஓகே, பார்த்தாச்சு.
We're finished.
Okay, இன்னும் கொஞ்சம் கூட நம்ம முன்னாடி போகலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நம்ம நிறுத்தியிருக்கோம். ஓகே, நான் டீ கொடுத்துட்றேன்.